அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 22/3/2024 சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 9ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை, மாலை 2 மணி முதல் 3 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 முதல் 1:30 மணி வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 10:30 முதல் 12 மணி வரை, குளிகை 7:30 முதல் 9 மணி வரை, யமகண்டம் 3லிருந்து 4:30 மணி வரை. இன்று பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:20 மீன லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்த்து வைக்கப்படுதுங்க. அதாவது பவன் நம்பூதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஜோதிடரால் கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, நம் மாமியார் மருமகள் பிரச்சனை, உறவு சிக்கல், மன அழுத்தம், ஜனவசியம், பண வரவு, வியாபாரம் அப்படின்னு எந்த விஷயமா இருந்தாலும் நமக்கு அனைத்திலும் தீர்வு சொல்லப்படுது. குறிப்பிட்டு தோஷங்கள் இருந்தால் கூட அதை நிவர்த்தி செய்யப்படுதுங்க. திருமண பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட, கடன் தொல்லையிலிருந்து என்னால் மீளவே முடியல அப்படின்னு சொல்கிறவங்க கூட இங்கே வந்து பலன் பெற்றிருக்காங்க அப்படின்னு அனுபவ ரீதியாக நிறைய பேரால் சொல்லப்படுது. அந்த வகையில் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக நம்மளுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீர்த்து வைக்கப்படுது. உங்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஆன்மீக நிகழ்வுகள் மற்றும் சொற்பொழிவுகளில் பங்கு கொண்டு ஆறுதல் பெறுவீர்கள். பிரார்த்தனையில் ஈடுபடுவது திருப்தியை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் பதட்டத்தை கொடுக்கலாம். பணியிடத்தில் நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். அதன்படி பணிகளை திட்டமிட்டு செயலாற்றுவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை சாதகமான சூழ்நிலையை உருவாக்க முயற்சி செய்ய வேண்டும். இதனால் துணையை நட்புடன் அணுக முடியும். மகிழ்ச்சியாக இருக்க துணையின் விருப்பப்படி செயலாற்றுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பு ஏற்படாமல் இருக்க கவனமாக இருக்க வேண்டும். பணத்தை சாதுரியமாக செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக முதுகு வலி மற்றும் கால் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. இன்று தியானம் மற்றும் யோகா மேற்கொள்வது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பதட்டப்படாமல் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். உங்களது அணுகுமுறையில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இன்று உங்களது செயல்களை ஒருமுகப்படுத்தி கவனமாக செய்வதை கடினமாக உணர்வீர்கள். பணியை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக பணி வளர்ச்சியில் தாமதம் காணப்படலாம். பொறுமையுடன் பணிகளை கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அதிக நெருக்கம் காணப்படலாம். இன்று சமநிலையோடு இருப்பீர்கள். இதனால் நல்ல மனநிலையில் காணப்படுவீர்கள்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. கூடுதல் செலவுகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை ஒவ்வாமையால் பாதிக்கப்படலாம். எனவே குளிர்பானங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது முயற்சிகளில் எளிதில் வெற்றி கிடைக்கும். நீங்கள் நம்பிக்கையுடனும் உறுதியுடனும் காணப்படுவீர்கள். இந்த மனப்பான்மை உங்களை உச்சத்திற்கு அழைத்துச் செல்லலாம். பணியை பொறுத்தவரை பணியில் வெற்றி எளிதாக கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை பாதுகாப்பற்ற உணர்வு காரணமாக இன்று துணையிடத்தில் பதட்டத்தை வெளிப்படுத்துவீர்கள். எனவே மனதை அமைதியாக வைத்து மகிழ்வோடு இருங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் போதுமானதாக இருக்கும். எதிர்காலத்திற்காக அதிக அளவில் சேமிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன நிறைவாக உணர்வதன் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஓய்வாகவும் அமைதியாகவும் இருக்க வேண்டிய நாளாக அமைகிறது. உங்களை அதிகமாக வருத்தி கொள்ள வேண்டாம். முக்கியமான முடிவுகளை தள்ளி போடுவது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமை அதிகமாக காணப்படும். பணிகளை திட்டமிட்டு ஒழுங்குபடுத்தி செயலாற்றுவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களிடம் பாதுகாப்பற்ற உணர்வு காணப்படலாம். அதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. திட்டமிட்டு அதன்படி செயலாற்றுவது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன வருத்தங்கள் காரணமாக இன்று தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிதமான பலன்களை உங்களுக்கு காணப்படுகிறது. நண்பர்கள் கூட எதிரி ஆகக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். உணர்ச்சி வசப்படாமல் அமைதியாக கட்டுப்பாட்டுடன் இருப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை அதிக வேலை காரணமாக பொறுப்புகளை சுமையாக உணர்வீர்கள். பணிகளை உறுதியுடன் மேற்கொள்வது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். அமைதியும் நல்லிணக்கமும் இன்று பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவு செலவு இரண்டும் இணைந்து காணப்படுகிறது. நிதியில் ஸ்திரத்தன்மை பராமரிப்பது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கால் மற்றும் தொண்டைகளில் வலி காணப்படலாம். பிரார்த்தனை மற்றும் தியானம் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் பதட்டம் காரணமாக நீங்கள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். பாடல் கேட்பது, திரைப்படம் பார்த்தல் போன்றவற்றின் மூலமாக மகிழ்ச்சி காணலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை நிர்வகிப்பதை கடினமாக உணர்வீர்கள். அதற்கு ஏற்றபடி திட்டமிட்டால் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை உணர்வுகளை நகைச்சுவை உணர்வோடு வெளிப்படுத்துவீர்கள். இதன் மூலமாக உங்களது பிரியமானவருடன் ஆழ்ந்த அன்பு ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணத்தை நிர்வகிப்பதை கடினமாக உணர்வீர்கள். பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய பதட்டம் காரணமாக நீங்கள் நரம்பு பிரச்சனையால் பாதிக்கப்படலாம். எனவே ஆரோக்கியம் சிறப்புடன் காண இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிர்ஷ்டமான நாளாக அமைகிறது. உங்களது இலக்குகளை அடைவீர்கள். இது உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் நற்பலன்கள் இன்று காணப்படலாம். புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் நட்பான அணுகுமுறை கொள்ள வேண்டும். இதன் மூலமாக உறவின் மதிப்பை நீங்கள் உணரலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி பிரகாசமானதாக இருக்கும். சேமிப்பை சிறந்த முறையில் பராமரிப்பீர்கள். பயனுள்ள வகையில் பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. சிறந்த தேக ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான நாளாக அமையப் போகிறது. இன்று நீங்கள் புத்துணர்ச்சியுடனும் உறுதியாகவும் காணப்படுவீர்கள். புதிய முயற்சிகள் லாபகரமானதாக அமையும். பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். உற்சாகத்துடன் பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க இத்தகைய போக்கை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் பணப்புழக்கம் காணப்படுகிறது. இன்று நீங்கள் அதிகமாக சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படுகிறது. அதனால் நீங்கள் ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிக பொறுப்புகளை நீங்கள் சந்திப்பதன் காரணமாக பதட்டமான சூழ்நிலை காணப்படலாம். முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டாம். பாதுகாப்பற்ற உணர்வு காணப்படலாம். பணியை பொறுத்தவரை அதிக பணி சுமை காணப்படுவதன் காரணமாக பணிகளை அமைதியாக மேற்கொள்ளுங்கள். இன்று பணிகளை ஆற்ற சிறப்பாக திட்டமிடுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று மாறுபடக்கூடிய மனநிலை காரணமாக எளிதில் உணர்ச்சி வசப்படுவீர்கள். இதனால் அதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. துணையை மகிழ்விக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சுமாரானதாக காணப்படுகிறது. அதிக செலவுகள் காணப்படலாம். நிதிநிலையை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சுமாரான ஆரோக்கியமாக அமையப்போகிறது. சளி மற்றும் இருமல் போன்ற பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு உகந்த நாள் கிடையாது. முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இன்று மனதில் நம்பிக்கையோடு செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். பணியை பொறுத்தவரை கடினமாக உழைத்தாலும் உங்களது பணிக்கு பாராட்டு கிடைக்காது. இது உங்களுக்கு கவலையை உண்டாக்கலாம். பணியில் சவால்களை சந்திப்பதை கடினமாக உணர்வீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பாக பழகுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை மந்தமானதாக இருக்கலாம். பண வரவிற்கான அதிர்ஷ்டம் காணப்படாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி மற்றும் இருமல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சுறுசுறுப்பாக நீங்கள் காணப்படுவீர்கள். உங்களுடைய திட்டமிட்ட எளிய அணுகுமுறை மூலமாக நன்கு வளர்ச்சி பெறுவீர்கள். உங்களிடம் அதிக உறுதியும் தைரியமும் காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை பணிகளை எளிதாக முடிப்பீர்கள். பணியில் உங்களது அணுகுமுறை கூடுதல் ஊதியத்தை பெற்றுத்தரும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நகைச்சுவை உணர்வின் காரணமாக துணையுடன் நல்லுறவை பராமரிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களது சேமிப்பு இன்று கணிசமாக உயரும். அதிக பணம் கிடைப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நேர்மறை ஆற்றல் காரணமாக இன்று திடமாக காணப்படுவீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது இலக்குகளை நோக்கி முன்னேறி செல்வீர்கள். இன்று எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள் பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் உங்களது செயல்களில் வேகமாக இருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் வளர்ச்சி காணக்கூடிய நாளாக அமைகிறது. நல்ல பலன்கள் கிடைக்கும் என்று தனித்திறன் உங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை நகைச்சுவை அணுகுமுறை மூலமாக துணையுடன் நல்லுறவை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை முன்னேற்றகரமானதாகவும் திருப்திகரமானதாகவும் இருக்கும். வங்கி இருப்பு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மகிழ்ச்சி காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.